ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து கேரட் சட்னி செஞ்சுருந்தேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 4 தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. கேரட் சட்னி வந்து இட்லிக்கு செம்ம அட்டகாசமாக இருந்தது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்லாம் சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி சட்னி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கேரட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, வரமிளகா சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகா தான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகா வந்து டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும், காரமும் நல்லா சுள்ளுன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். கேரட் அரைகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகவும் நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு தாளிப்பு கொடுத்துட்டோன்னா சூப்பரான கேரட் சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பரான கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இன்றைக்கி வந்து இட்லிக்கு தான் நான் இது செஞ்சிருந்தேன். செம்ம அட்டகாசமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.